இப்போ உங்கள் போர்ட்ஃபோலியோவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற ஸ்டாக்ஸில் Rights Issue அப்படிங்கிறது ஒன் ஆர் அதர் டே ஏதாவது ஒரு ஸ்டாக்ல வரும். அப்போ என்ன பண்ணுறது, ரைட்ஸ் இஷ்யூனா என்ன அப்படிங்கிறத ப்ராக்டிக்கல் பர்பஸில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து அதுக்காக சமான் கேபிட்டல் இந்தியா புல்ஸ் ஹவுசிங் ஃபினான்ஸை ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துட்டு இருக்கேன். பட் இது எல்லாத்துக்குமே பொருந்தும். இப்போ ரைட்ஸ் இஷ்யூவில் பேசிக்கலாக வந்து ஒரு கம்பெனி வந்து அடிஷ்னல் கேபிட்டல் வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா ஒரு ரைட்ஸ் ரேஷியோ சொல்லி ஒரு ரெக்கார்ட் டேட் சொல்லுவாங்க. இப்போ இந்தியா புல்ஸ் ஹவுசிங்கில் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா 150 ரைட்ஸ் ப்ரைஸை எவ்ரி 2 ஷேர்ஸ் என்கிட்ட இருந்தாக்கா ஒரு ரைட் ஷேர் எனக்கு கிடைக்கும். எக்ஸ் டேட் வந்து February 1, அப்போ ரெக்கார்ட் டேட்டு 31 January. இப்போ எனக்கு வந்து 100 ஷேர்ஸ் ரெக்கார்ட் டேட்டில் நான் இந்தியா புல்ஸ் ஹவுஸ் ஃபினான்ஸ் வச்சுருந்தேன் அப்படின்னாக்க எனக்கு முதல்ல அவள் என்ன பண்ணுவா அப்படின்னாக்க 1:2 அப்படிங்கிறதுனால 50 அதில் பாதி அதை வந்து ரைட்ஸ் ஷேர்ஸு முதல்ல ரைட்ஸ் ஷேர்ஸாக கிரெடிட் பண்ண மாட்டாங்க, ரைட்ஸ் என்டைட்டில்மெண்ட்டாக கிரெடிட் பண்ணுவாங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த ரைட்ஸ் என்டைட்டில்மெண்ட் எனக்கு 50 ஆர்இஸ் வந்துடும் என்னோட டிமேட் அக்கௌண்ட்டில். அந்த ஆர்இஸ் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எனக்கு வந்துடும் ரைட்ஸ் என்டைட்டில்மெண்ட். அதுக்கப்புறம் ரெண்டு ஆப்ஷன் எனக்கு இருக்குது. நான் வந்து இந்த ரைட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நான் இந்த கம்பெனிக்கு 150 ருபீஸ் கொடுக்கணும். ஜென்ரலாக அந்த ரைட்ஸ் வேல்யூ வந்து அப்போ இருக்கிற February 2024 market price 180 அப்படி இருக்கும். அதை விட கம்மியாக தான், மார்க்கெட் ப்ரைஸை விட கம்மியாக தான் ரைட்ஸ் ப்ரைஸ் வச்சிருப்பா. இப்போ ஆப்ஷன் 1, என்கிட்ட கேஷ் அவ்வளோ இப்போ இல்லை அப்படின்னு, இல்லை வந்து எனக்கு வேண்டாம் அந்த கம்பெனி மேலே எனக்கு அடிஷ்னலாக கேபிட்டல் போட விருப்பம் இல்லை அப்படின்னாக்க நான் வந்து அட்லீஸ்ட் என்ன பண்ணணும்னா இந்த ரைட்ஸ் என்டைட்டில்மெண்ட் கொடுத்துருக்கா பற்றில 50 ஷேர்ஸை, அது 9 ரூபாவோ 10 ரூபாவோ 11 ரூபாவோ போகும். அதை என்ன பண்ணணும், அந்த ஸ்பெசிஃபிக் 2 டேஸ் டைம் கொடுப்பா விண்டோ. அந்த 2 டேஸ் விண்டோவில் if not interested to participate sell that REs இந்த ஓப்பன் மார்க்கெட். வரது வரும், அது டிவிடெண்ட் மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம், you can keep that money. அப்படி இல்லைன்னா ஆப்ஷன் 2ல் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பார்ட்லி பெய்டு ஷேர்ஸ்க்கு ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணுவான். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும், மெயிலில் வரும். நீங்கள் பேங்க், கேனரா பேங்க் அந்த மாதிரி எந்த நெட் பேங்கிங்கில் போனாலும் அந்த partly paid rights share open ஆகும். அப்போ முதல்ல 50 ரூபா கட்டுமா. இந்த எக்ஸாம்பிளில் 150 ருபீஸ் ரைட்ஸ் ப்ரைஸ்னா பார்ட்லி பெய்டு ஷேரில் 50 ருபீஸ் கட்டி முதல்ல நம்ம பிபி ஷேராக மாற்றிக்கணும் அந்த ரைட் என்டைட்டில்மெண்ட்டை. அது வந்து February 2024லேயே நடந்துருது இந்தியா புல்ஸில். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 2024ல் என்ன சொன்னாங்க, ஃபைனல் கால் கொடுக்குறோம், பாக்கி இருக்கிற 100 ருபீஸையும் கட்டுங்கன்னு சொன்னாங்க. அப்போ வந்து அந்த 50 right entitle right partly paid ஷேர்ஸாக வந்துருது இல்லையா, அந்த 50க்கு வந்து நான் 100 ருபீஸ் போட்டு 5000 கொடுத்து வாங்கிட்டுறேன். அப்போ மொத்தம் என்னோட காஸ்ட் 7500 அதே தான் இருக்குது. ஆனால் அதை ரெண்டு ஸ்பெல்லாக வாங்கிக்கிறாவா. ஒன்று, நான் வந்து ரைட்ஸை உடனே ரைட்ஸ் என்டைட்டில்மெண்ட் ஆர்இ ஷேர்ஸை வந்து வித்துடணும். அந்த விண்டோவை பார்த்து மார்க்கெட்டில் ஓப்பன் ஆகும், ட்ரேட் ஆகும் நார்மலாக. அப்படி இல்லைனாக்க நான் ரைட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணினேன்னாக்க மார்க்கெட் ப்ரைஸை விட கம்மியான ப்ரைஸில் எனக்கு ரைட்ஸ் வேல்யூ கிரெடிட் ஆகும். இதுதான் அதோட பேசிக்ஸ்.